New era new problem. India versus இங்கிலாந்துக்கான first test match இன்னைக்கு இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஹெட்டிங்கில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதில் டீம் இந்தியா ஃபேஸ் பண்ண போகிற ப்ராப்ளம்ஸ், டீம் காம்பினேஷன் அமையுமா, இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்னங்கிற பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மோஸ்ட்லி இன்னைக்கான மேட்சஸில் நிறைய நியூ திங்ஸை நம்ம பார்க்க போகிறோம். டபிள்யூடிசி சைக்கிளுக்கான முதல் டெஸ்ட் மேட்சை டீம் இந்தியா இங்கிலாந்து மண்ணில் இன்னைக்கு விளையாட போகிறாங்க. ஜூன் டுவெண்ட்டி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம், டீம் இந்தியாவோட New Era ஸ்டார்ட் ஆகுதுன்ட்டு. அதற்கான ரீசன் என்னன்னா, விராட் கோலி, ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே ஒரு பெரிய ஸ்டார் பிளேயர்ஸ். ரெண்டு பேருமே ரீசெண்டாக டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆக ஒரு நியூ ஜேர்னியை நோக்கி டீம் இந்தியா டிராவல் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இதில் நிறைய ஃப்ரெஷ் சேலஞ்சஸ் இருக்கும், இதில் எந்த விதமான மாற்று கருத்துகளும் இல்லை. ஸோ டீம் காம்பினேஷன் எப்படி அமையுது, இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்னங்கிறத நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி மேட்சஸ் ஆனது இன்னைக்கு மூணு மணிக்கு டாஸ் போட்டு நம்ம டைமுக்கு த்ரீ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் இதை ஜியோ ஹாட் ஸ்டாரில் தாராளமாக பார்க்கலாம். நியூ எராங்கிறத விட கில் எரான்ட்டு நம்ம சொல்லலாம். ஏன்னா கில்லை பொறுத்த வரைக்கும் அவரோட ஷோல்டர்ஸில் ஹியூஜ் வெயிட் இருக்கு. அதற்கான ரீசன் என்னன்னா, அவர் ஆஸ் அ பேட்டராகவும் பெர்ஃபார்ம் பண்ணி ஆகணும், ஆஸ் அ லீடராகவும் டீம் இந்தியாவை வின்னுக்கு எடுத்துட்டு போகணும். அவருக்கு அசைன் பண்ண ஃபர்ஸ்ட் அசைன்மெண்ட்டே கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கு. ஏன்னா இங்கிலாந்து மாதிரியான ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸில் எப்படி பெர்ஃபார்ம் ஆகுங்கிற ஒரு ஐடியா இருக்கணும், அதுக்கு ஏற்ற மாதிரி டீம் செலக்ட் பண்ணணும். பவுலிங் ரொட்டேஷனும் பெரிய பேசும் பொருளாக இன்னைக்கு அமையும். இதை தவிர அவரோட பேட்டிங்லையும் அவர் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். இன்னொரு சேலஞ்சிங்கான விஷயம் என்னன்னா, ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான் அவர் லீட் பண்ண போறாரு. அதுவும் இங்கிலாந்து மாதிரியான டஃப் கண்டிஷன்ஸ்ல டீம் இந்தியாவை எந்த மாதிரி லீட் பண்ண போறாருன்ட்டு பார்க்கறதுக்கு எனக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கு. இந்தியாவுக்கு இருக்க அடுத்த சேலஞ்ச் என்னன்னா அந்த ஓப்பனிங் காம்போ. ரோஹித் கிளம்ப கேஎல் ராகுல் அடுத்த ஓப்பனருங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சாலும் அந்த பேர் நல்லா விளையாடுவாங்களாங்கிற ஒரு டவுட்டு கண்டிப்பாவே இருக்கணும். Because ஒரு டீமோட ஓப்பனிங் கண்டிப்பா சக்சஸ் ஆகியே ஆகணும். அப்பந்தான் அவங்க ஒரு டோன் செட் பண்ணி கொடுத்தாதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர பிளேயர்ஸுக்கு இங்கிலாந்து மாதிரியான கண்டிஷன்ஸ்ல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். சப்போஸ் டீம் இந்தியா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றாங்க அப்படின்னா அந்த ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ்க்கு எதிராக இங்கிலாந்து பவுலிங்கை எப்படி அவங்க ஃபேஸ் பண்ண போறாங்கிறது ரொம்பவே முக்கியம். யூகேவை பொறுத்த வரைக்கும் ராகுல் ஒரு குட் பிளேயர் தான், அங்க நிறைய மேட்சஸ் விளையாடி இருக்கிறாரு. பட் இந்த சைடு ஜெய்ஸ்வால்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு தான் அவர் முதல் மேட்ச் இங்கிலாந்து சாயில்ல விளையாட போறாரு. ஸோ எப்படி ஓப்பனர்ஸ் நியூ பவுலர்ஸை டேக்கிள் பண்றாங்க, ஸ்ட்ராங் ஸ்டார்ட் டீம் இந்தியாவுக்கு கிடைக்குமா, இது எல்லாமே பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கும். நம்பர் த்ரீ ஸ்பாட்டுக்கு யார் விளையாடுவாரு, இது ரிலேட்டடா கில் அண்ட் கம்பீர்ட்ட கேட்க ரெண்டு பேருமே அது ரிலேட்டடா பேசுறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. விராட் கோலி கிளம்ப அந்த பிளேஸுக்கு எந்த பிளேயர் சூட் ஆகுங்கிற டிபேட் ட்விட்டர்லயுமே நடந்துட்டு தான் இருக்கு. சுப்மன் கில் தெளிவா நான் நம்பர் ஃபோர்ல தான் விளையாடுவேங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. பட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யாருக்கெல்லாம் நம்பர் த்ரீல இருக்குன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பிளேயர்ஸ் இருந்தாலும் எது குட் ஆப்ஷன் எடுக்கிறதுக்கு செலெக்ஷன் கமிட்டிக்கு உண்மையிலேயே ஒரு ஹெட்டேக்காக தான் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ்டு கருண் நாயருக்கு அவங்க போறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஏன்னா அவர் டீமுக்கு ஆஃப்டர் செவன் லாங் இயர்ஸ் கழிச்சு வந்திருக்கிறாரு. மற்ற பிளேயர்ஸை கம்பேர் பண்றப்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டா இந்த தேர்ட் பிளேஸுக்கு தெரிகிறாரு. மேபி அவருக்கு போறது கூட சான்சஸ் இருக்கு. ரீசன்ட் பெர்ஃபார்மன்சஸ் பார்த்துக்கிட்டாங்கன்னா சாய் சுதர்சன் ஈஸி பிக்காவே இருப்பாரு. ரீசெண்டா டொமஸ்டிக்ல ஈவன் ஐபிஎல்லையுமே சூப்பர் பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கும் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இன்ஃபேக்ட் அவரோட ஜிடி கேப்டன் தான் டீம் இந்தியாவையும் இன்னைக்கு லீட் பண்ண போறாரு. மேபி இவருக்கு சான்ஸ் கிடைக்குதாங்கிறத நம்ம பார்க்கலாம். தேர்ட் ஆப்ஷன் பார்த்துக்கிட்டீங்கன்னா அபிமன்யு ஈஸ்வரனும் இருக்காரு. Consistent with the bat, still அவருக்கான டெபுட் மேட்ச் கிடைக்க மாட்டேங்கி. இந்த சீரீஸ்ல அவர் டீம் இந்தியாவுக்கு டெபுட் பண்ணுவாராங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரவுண்டருக்கான பிக் கண்டிப்பாவே கஷ்டமா இருக்கும். நிதிஷ் ரெட்டியா இல்ல சர்துல் தாகூரா? இன்னொரு ஹெட்டேக் என்னன்னா ரெண்டு பேருமே இந்தியாவையே வர்சஸ் இங்கிலாந்து லைன்ஸ்க்கு எதிரான மேட்சஸ்ல நல்ல பெர்ஃபார்மன்சஸே கொடுத்திருக்காரு. சர்துல் தாகூர்னு பார்த்துக்கிட்டோம்னா ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டர், அப்படியே நிதிஷ் ரெட்டின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஒரு batting allrounder. But mostly England மாதிரியான கண்டிஷன்ஸ்ல டீம் இந்தியா ஒரு நிதிஷ் ரெட்டி மாதிரியான ஒரு பிளேயருக்கு தான் போவாங்கங்கிற மாதிரி எனக்கு தோணுது. Because ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டர் தான் எப்பவுமே இந்தியா அவுட் சைட்ல கன்சிடர் பண்ணுவாங்க. பட் இதுல இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா சர்துல் தாகூர் இன் இங்கிலாந்துல நாலு டெஸ்ட் மேட்சஸ்ல த்ரீ பிப்டிஸ் போட்டிருக்காரு. வேறஸ் நீங்க நிதிஷ் ரெட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கிலாந்துல அவர் இப்பதான் ஃபர்ஸ்ட் மேட்சை விளையாட போறாரு. ஸோ இதுவுமே சின்ன சேலஞ்சா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பட் பர்சனலி எனக்கு நிதிஷ் ரெட்டி தான் எடுத்துட்டு போவாங்கங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கிறத மறக்காம கீழ கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. Will Kuldeep Yadav play today? என்ன பொறுத்த வரைக்கும் ரவீந்திர ஜடேஜா நோ டவுட் கண்டிப்பாவே லெவன்ஸ்ல இருப்பாரு. அப்படி பார்த்தா ஆல்ரெடி ஒரு ஸ்பின்னர் ஃபிக்ஸ்டு. அண்ட் ஹெட்டிங்லையும் கண்டிப்பா சீமர்ஸ்க்கு தான் ஃப்ரெண்ட்லியா இருக்குமே தவிர்த்து ஸ்பின்னர்ஸ்க்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்காது. ஸோ மோஸ்ட்லி குல்தீப் யாதவ் இன்னைக்கான மேட்ச்ல மிஸ் ஆகிறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்கு. மேபி லாஸ்ட் மினிட் சேஞ்சஸால குல்தீப் யாதவ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர பிச்சை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா சீமர்ஸ்க்கு தான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். குல்தீப் யாதவை இன்னைக்கான மேட்சஸ்ல நம்ம பார்க்கறது ரொம்பவே கஷ்டம். ஹர்ஷ்தீப் சிங் இன்னைக்கு விளையாடுறதுக்கு சான்சஸ் இருக்கா? இப்போதைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டாப் த்ரீ பவுலிங் அட்டாக்கா சிராஜ், பும்ரா, பிரசித் மூணு பேர் தான் இருக்க போறாங்க. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ற விதமா சர்துல் இல்லாட்டி நிதிஷ்குமார் ரெட்டி விளையாடுவாங்க. இதுதான் இப்போதைக்கு இருக்க ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக்கா இருக்கு. பட் ஹர்ஷ்தீப் சிங்க்கு இந்த கண்டிஷன் கண்டிப்பா சூட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓவர் காஸ்ட் கண்டிஷன் கண்டிப்பா இன் அண்ட் அவுட் ஸ்விங் இருக்கும். ரெண்டையுமே ஹர்ஷ்தீப் சிங் அவ்வளோ அழகா பண்ணுவாரு. இன்ஃபேக்ட் அவர் வேற ஒரு லெஃப்ட் ஆர்ம் பவுலர். ஸோ இந்த அட்வான்டேஜஸ் இருக்கு. அண்ட் அவரும் ஆல்ரெடி இங்கிலாந்துல கவுண்டி கிரிக்கெட்லாம் விளையாடின எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கு. மேபி அவரையும் இன்னைக்கு மேட்ச்ல எடுத்துட்டு போறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் எக்ஸைட்டிங்காகவும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். நம்ம சேனல்ல இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.